ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்ல 20வது பாட்டு பார்க்க போறோம். அன்னதானம் அகில நல் தானங்கள் கன்னிதானம் கபிலையின் தானமே சொன்னதான பலன் எனச் சொல்லுவார் மண் ராமகதை மறவார்க்கு அரோ. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அதாவது இந்த பாடலின் மூலமாக ராமாயணம் படிச்சாலோ அல்லது அத ராம கதையை கேட்டாலோ மறக்காமல் நினைவு கொண்டு அதன் வழி நடந்தால் இதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வர்ணிக்கிற பாட்டு தான் இது. அன்னதானம், அன்னம்னா சோறுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு அன்னதானம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன். அகில நல் தானங்கள், அகிலம்னா எல்லாம்னு அர்த்தம். அதாவது அகிலாண்ட கோடி அப்படின்னா இது பிரபஞ்சம், இந்த முழு பிரபஞ்சம் எல்லாமே சேர்ந்தது அப்படின்னு. இது அகிலாண்ட நாயகி அப்படின்னு கூட துர்கைக்கு பேர் இருக்குல்ல. அதாவது எல்லா உலகங்களுக்குமான நாயகி, தலைவி அப்படின்னு. அதனாலதான் சில பெண்களுக்கு பேரே அகிலான்னு வைப்பாங்க. அகிலானா எல்லாவற்றிற்கும் பிறப்பிடமாக இருப்பவளே அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல அகில நல் தானங்கள் மற்றும் எல்லா எல்லா நல்ல தானங்கள் எல்லாத்துக்குமான பயன் என்னவோ அந்த பலன். கன்னி தானம், கன்னிகா தானம், ஒரு இன்னொரு ஒருத்தருக்கு வந்து மணம் முடித்து கொடுப்ப ஏற்பாடு பண்றதுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன். கபிலையின் தானமே, கபிலை அப்படின்னா பசுமாடுன்னு அர்த்தம். அதாவது இது புத்தர் பிறந்த இடமாக சொல்லப்படுகின்ற தலைநகரம் கபிலவஸ்து அப்படின்னு. அது வந்து பிப்ராவா அப்படின்னு சொல்ற உத்தரப்பிரதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு இடமாக சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து இல்ல நேபாளில் ஒரு இடம் இருக்கு அந்த இடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் கபிலவஸ்து அப்படின்னு அந்த இடத்துக்கு ஏன் பேருனா, கபில அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல இது பழுப்பு நிற மாடுகள் அப்படின்னு அர்த்தம். அதாவது நாட்டு மாடுகள் அப்படி பழுப்பு நிறத்துல இருக்கும்ல அந்த மாடுகள்னு அர்த்தம். வஸ்து அப்படின்னா பொருள்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. அதனால அதாவது மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். தமிழ்ல கூட மாடுன்னா ஒரு மாடல்ல மற்றையவன் இப்ப இது திருக்குறள் கூட இருக்குல்ல, மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். அதனால எப்படி நம்ம ஊருக்கு ஊர் எப்படி திருநகர்னு பேர் வச்சிருக்கோங்கல்ல, இப்ப மதுரை பக்கத்துல திருநகர் இருக்கு, ஆழ்வார் திருநகர் இருக்கு சென்னையில, அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் திருநகர்னு பேர் உண்டு. அந்த மாதிரி கபிலவஸ்துனாலே திருநகர்னு தான் அர்த்தம். ஏன்னா செல்வம் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு அர்த்தம். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்கே கபிலையின் தானமேன்னா பசுதானம், கோதானம் கொடுத்தா என்ன பலனோ அந்த பலன். சொன்ன தானம், சொன்ன சொர்ண ஸ்வர்ணம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல் ஸ்வர்ண அப்படின்னு ஆகி அது சொன்ன அப்படின்னு இது திரிபு பெற்று சொன்ன தானம் அப்படின்னு வருது. அதாவது தங்கத்தை கொடுக்கக்கூடிய கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் என சொல்லுவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இது பொதுவான கருத்து. அதாவது இது ஏதோ இந்த பாடலை இயற்றியவர் இந்த இதெல்லாம் பலன் அப்படின்னு சொல்றதுனால நடக்குதுன்னு இல்ல, என சொல்லுவார் அப்படின்னு தொல்காப்பியரும் அப்படிதான் சொல்லுவாங்க. எப்பவுமே நூற்பால என்மனார் புலவர் அப்படின்னு தான் சொல்லுவாரு. நான் சொல்றேன் அதனால இதுதான் விதி அப்படின்னு அவர் சொல்ல மாட்டாரு. இப்படியாக மரபு இருக்கிறது, எல்லா புலவர்களும் இதற்கு இணங்க அவர்கள் சொல்கிறார்கள், இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு தான் அவர் விதியே சொல்லுவாரு. அதனால இதுதான் நான் சொல்றேன், அதனால இதுதான் விதி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்ல மாட்டாரு. பொதுவாவே கற்றறிந்தோர் ஞானியர்கள்லாம் நான் சொல்றேன் அதனால கேளுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு உதாரணம் சொல்லி இப்படி இப்படி பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இப்படி இப்படி வேதன் சாஸ்திரத்துல சொல்லியிருக்குன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க ஒழிய நான் சொல்றேன் கேளுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த பாட்டுல இந்தந்த பலன்லாம் இருக்கு என சொல்லுவார், எல்லோரும் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மண் ராம கதை நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்றதுதான். நம்ம ராஜாக்கு ஏன் மன்னன்னு பேர் சொல்றோம்னா, நிலை பெற்று இருப்பவன், புகழோடு நீண்ட புகழோடு இருப்பவன் அப்படிங்கிற பொருள்னால மன்னன்னு சொல்றான். அந்த மாதிரி இங்க ராமகதையை வெறும் ராமகதைன்னு சொல்லல, நிலை பெற்று இருக்கக்கூடிய ராமகதை, மண் ராமகதை மறவார்க்கு அரோ, மறக்காதவர்களுக்கு இந்த பலன்லாம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அன்னதானம் அகில நல் தானங்கள், கன்னிதானம் கபிலையின் தானமே, சொன்னதான பலன் எனச் சொல்லுவார் மண் ராமகதை மறவார்க்கு அரோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.